ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒடிஷாவில் மானவசா குருவார் அப்படின்னு சொல்கிற ஒரு பூஜை. அதாவது வருஷத்தில் வந்து ஒரு மூணு மாதம் வந்து இருக்குது. அந்த குறிப்பிட்ட மூணு மாதத்தில் எல்லா வியாழக்கிழமையும் விரதம் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வர மாதத்தில் ஒரு பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து வேறு மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பேன். வேறு மாதிரி சாப்பாடெலாம் பச்சரிசிலாம் செய்வாங்க. ஃபஸ்ட்டு நாலு மணிக்கு வெடிகாலம் ஒரு பூஜை. அதுக்கப்புறமா பத்து மணிக்கு மேலே சாப்பாடு செஞ்சு அப்புறமா ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே சாப்பாடெலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பூஜை. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் வந்து ப புக்கு படிச்சுட்டு அப்போ ஒரு பூஜை. இந்த மாதிரி மூணு டைம் மூணு பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாமி வந்து அந்த இடத்துலேருந்து எடுத்து வச்சுட்டு இந்த பூஜை வந்து ஃபஸ்ட்டு சாமியை உட்கார வைக்கிறதுக்கு. இந்த பூஜை வந்து மூணு மாதம் வரைக்கும் இருந்துட்டு மூணாவது மாதத்தில் இன்றைக்கி தான் அன்றைக்கி அந்த நாள். இந்த மூணாவது மாதத்தில் இன்றைக்கி நாளில் வந்து காலையில் அதே போல் நாலு மணிக்கு பல ஸ்வீட்ஸ்லாம் செய்வாங்க. இப்போ வந்து இந்த நாளில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட்ஸ் செய்வாங்க. இதில் வந்து இந்த அதிரசம் இந்த மாதிரி எண்ணெயில் இப்போ பொரிக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் செய்வாங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்லேயே செஞ்சுட்டு அடுத்து எடுத்து வச்சுட்டு அடிக்க காலையில் வந்து ஆரம்பித்தாங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ்லாம் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் ரெசிபீஸ்லாம் செஞ்சுருது. இந்த பச்சரிசி சாதம் அந்த மாதிரி தான். காலையில் வந்து அதிரசம் இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்ச பலகாரங்களெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நாலு மணிக்கு. நாலு மணிக்கு அந்த பூஜை முடிஞ்ச அப்புறமா எல்லோரும் வந்து டீ இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு மணிக்கு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிருவோம். பத்து மணிக்கு சாப்பாடு, டால்மா, அதுக்கப்புறம் பொரியல், ஊறுகாய், இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் செஞ்சுட்டு அப்போ வந்து இந்த வெள்ளை கலர் கொழுக்கட்டை மாதிரி வந்து ஒடிசாவில் இன்னொன்று செய்வாங்க, அரிசி மாவில் ரவுண்டாக இருக்கும். அதை வந்து செஞ்சுட்டு மத்தியானம் பூஜைக்கும் வச்சு அதையும் பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் செய்வாங்க. அப்போ வந்து ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி போல் இந்த பூஜை பண்ணுவாங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, உருளைக்கிழங்கு நார்த் சைடில் எவ்வளோ சாப்பிடுவாங்கன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த பூஜையில் வந்து உருளைக்கிழங்கு சுத்தமாக யூஸ் பண்ணவே மாட்டாங்க. பொரியல், டால்மா இது எல்லாத்துலேயுமே உருளைக்கிழங்கு ஸ்கிப் பண்ணுவாங்க. மெயினாக வந்து பச்சரிசி சாதம் தான் இன்றைக்கி செய்வாங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸும் சேர்க்க மாட்டாங்க. உருளைக்கிழங்கு சுத்தமாக கிடையாது. அந்த டால்மாவில் வந்து போட மாட்டாங்க. பொதுவாக வந்து டால்மா எப்படி செய்கிறது நம்ம சேனலில் நிறைய தடவை பண்ணியிருக்கோம். நான் உருளைக்கிழங்கு தான் மோஸ்ட்டாக அதிகமாக போடுவாங்க. இன்றைக்கி அதை போடவே இல்லை. இவ வந்து இன்றைக்கி சேரலை, தனியாக உட்காந்துருக்கா, பசங்க கூட விளையாடிட்டுருக்கா. ஏன்னா இன்றைக்கி அவள் சாமி பொருள் இன்னும் பூஜை பண்ணலை, முடியல. சாமி பூஜை செய்ய மாட்டா. இது வந்து அவங்க தங்கச்சி வந்திருக்காங்க இன்றைக்கி பூஜைக்காக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்கிறது எங்கள் சின்ன மாமியார் இங்கே செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் கூப்பிட்ட உடனே திரும்பினாங்க. இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி இது வந்து ஈசான மூலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வீட்டுக்குள்ளே எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க எங்கள் பூஜை பண்ணுறதுக்கு அந்த இடம். இப்போ வந்து எங்கள் பெரிய ஓ அதாவது ஓரக்குத்தி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இவங்க. இவங்க தான் பூஜை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் சாப்பாடெலாம் ரெடியான அப்புறமா வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெள்ளை கலர் அந்த இது பேர் வந்து மண்டா பிட்டான்னு சொல்லுவாங்க, அதாவது தொலா மண்டான்னு சொல்லுவாங்க இது. அதுக்கப்புறம் சாப்பாடு, டால்மா, பொரியல், ஊறுகாய், அதுக்கப்புறம் பாயாசம், இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இந்த மாதிரி தனியாக சாமிக்கு ஒரு தட்டு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பூர்ண கும்பம் வச்சுருக்கிறதுனால பிள்ளையாருக்கு இந்த மாதிரி ஒரு தட்டு, இந்த மாதிரி ஒரு இலை வச்சுட்டு ரெண்டு பக்கமும் பண் பழமாறிட்டு சாப்பாடு சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் இந்த இலையெல்லாம் வந்து நம்ம கொஞ்சமாக இந்த பக்கம் எடுத்து வச்சு இதை எடுத்துகிட்டு போயிட்டு குளம் இருக்கு இல்லைங்களா, அந்த குளத்துல போடணும். கோயில் குளத்துல இப்போ இந்த த பூஜை பண்ண முடிச்ச அப்புறமா இந்த த இந்த இலையில யார் சாப்பிட்றாங்களோ சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா எங்கேயும் அங்கேயே தூக்கியெல்லாம் போடக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சு இங்கே இருக்கிற, அதாவது சாமிக்கிட்ட பூஜை பண்ண இந்த இலைகளை மட்டும் எல்லாத்தையும் கொண்டு போய் குளம் இருக்க கோயில் குளம் அங்கே, இல்லைன்னா தனியாக எங்கேயாவது குளம் இருக்குது அப்படின்னா தண்ணி இருக்கிற இடத்துல தான் போடணும். அதனால் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் இந்த இலை மட்டும் தனியாக எடுப்பாங்க. சாப்பிட்டு இப்போ ஒரு ஸ்வீட் சாப்பிட்டாலுமே சாப்பிட்ட உடனே கை கழுவணும், இந்த மாதிரி பண்ணுவாங்க. இதுதான் Lakshmi pujai, ஒடிசாவில் இப்படி தான் பண்ணுவாங்க. இந்த பூஜை முடிஞ்ச அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் பாத்திரம்லாம் கழுவி எல்லா வேலை முடிச்சுட்டு மறுபடியும் வந்து நாலு மணிக்கு உட்காந்துட்டு புக்கு படிப்பாங்க. இங்கே ஒரு புக்கு இருக்குது இல்லைங்களா, இந்த புக்கு வந்து படிக்க ஆரம்பித்தாங்கன்னா ஆரம்பத்துலேருந்து புக்கு முடிகிற வரைக்கும் ஃபுல்லாக படித்து முடிக்கணும். எல்லோரும் உட்காந்து படிப்பாங்க. ஒரு வேளை எல்லோரும் ஒரு ஒரு சில வேலை செய்கிறாங்கன்னா ஒருத்தர் கொஞ்ச நேரம் இன்னொருத்தர் இருக்கும், அந்த மாதிரி படிப்பாங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் விளக்கேற்றி பூஜை பண்ணி அதுக்கப்புறம் சாமியை வந்து எடுத்து வச்சுருவாங்க. இந்த இந்த மாதிரி ஒரு பானை மாதிரி இருக்கும், அதில் நெல் போட்டு வீட்டில் வந்து மேலே எங்கேயும் கால் கைப்படா கால் படாத இடமா பார்த்து பத்திரமா வச்சுருவாங்க. அது மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் அந்த பூஜையை பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து பச்சரிசி சாதம். இவங்க தான் எங்கள் ஓரக்குத்தி, இவங்க ரெண்டாவது, அதுக்கப்புறம் நான் மூணாவது, லாஸ்ட்டில் இருந்தவ அங்கே இருந்தாலே அவள் தான் நாலாவது. பச்சரிசி சாதம்னால பாதி எடுத்து தனியாக வச்சுட்டாங்க. இது வந்து ஈசான மூலையில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பூஜையை.
நல்லபடி முடிஞ்சுது. இந்த மாதிரி பிட்டா வந்து, அதாவது இந்த ஸ்வீட் வந்து எப்படி செய்வாங்கன்னா, கொழுக்கட்டை மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும். அரிசி மாவில் வச்சு இதை செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த பூரணம் வந்து காலி ஆகிடுச்சுனால என் சின்ன மாமியார் கொஞ்சமாக அந்த மேலே ஒரு அஞ்சு ஆறு பீஸ் வந்து அப்படியே வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி அது சின்ன சின்னதாக உருண்டையாக அப்படி உருட்டி வச்சுட்டாங்க. அதுவும் நல்லா டேஸ்டியாக தான் இருந்தது. நான் சொன்னதுனால அங்கே உட்காந்தாங்க கொஞ்சம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும், உங்களுக்கும் லக்ஷ்மி மாதாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.